Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, இந்த உலகம் தேர்ட் world war எப்படி சந்திக்க போகுது, என்ன டெக்னாலஜி சந்திக்க போகுது, ஓகே, அதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கண்டென்ட்குள்ள போகலாம். இந்த உலகம் தேர்ட் வார், அதாவது முத முத ஃபஸ்ட் வார் வந்து ஆதி காலத்தில் வந்து மனுஷன் சண்டை போட்டாங்க, வேல் அம்பை வச்சு சண்டை போட்டாங்க, அடுத்து துப்பாக்கியில் சண்டை போட்டாங்க, அடுத்து அணுகுண்டு யூஸ் பண்ணாங்க, அடுத்து பயோ வார் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வார் என்ன? டெக்னாலஜி வார். அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெக்னாலஜி வார் வந்துருச்சு. பட் ஆனால் வெதர் வார்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு வெதரை டெக்னாலஜி மூலம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு வாரம் உண்டாக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் வெயில் அடிக்குது, நம்ம ஊரில் அவங்க நினச்சா மழை பெய்ய வைக்கலாம். மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கும்போது பெரிய வெள்ளத்தை வர வைக்கலாம், ஸ்னோஃபால் வர வைக்கலாம். ஸோ நம்ம வெதரை டெக்னாலஜி மூலம் கண்ட்ரோல் பண்ணுறது தான் அந்த அடுத்த பார்ட். இந்த டெக்னாலஜி வந்து கிட்டத்தட்ட ஒரு டெஸ்லா வந்து ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சாரு. அது டே அது நேம் வந்து ஹார்ப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு. ஹார்ப் டெக்னாலஜினா ஒன்றும் கிடையாது, அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். நம்ம இப்போ கரண்ட்டை அது அவருக்கு முதல்ல கண்டுபிடிச்சது எப்படின்னா, கரண்ட்டை வயர்லெஸை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்காண்டி அவர் கண்டுபிடிச்சாரு. எப்படின்னா, கரண்ட் வந்து நம்ம வயரில் போகிறனால மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அந்த கரண்ட் லாஸ் ஆகிட்டு ஒரு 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 யூனிட் அனுப்புகிறோம்னா அங்கே போகிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யூனிட் வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் நம்ம ஒரு யூனிட் அனுப்புனா அரை யூனிட் தான் அங்கே போய் சேரும், சென்டு ரிசீவ் டு சென்டு போகிறப்ப. ஸோ இதனால பெரிய லாஸ் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் டெஸ்லா என்ன பண்ணாருன்னா, எலக்ட்ரோமேக்னெட்டிக்ஸ் வழியாக கனெக்ட் பண்ணி, அதாவது ஒரு சிக்னல் வந்து இன்னொரு சிக்னல் எலக்ட்ரோமேக்னெட்டிக்ஸ் வழியாக கரண்ட்டை பாஸ் பண்ணாரு. எப்படின்னா மின்னல் எக்ஸாம்பிள் எடுத்துக்க, மின்னல் வந்து நம்ம மா மேகத்தில் வந்து பூமிக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ ஒரு சென்டர் ஒன்று ரிசீவர், பூமி வந்து ரிசீவ் ஆச்சு. ஸோ இதே டெக்னாலஜி தான் டெஸ்லா வந்து கண்டுபிடிச்சாரு. எப்படின்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு சென்ட் ஆகும், கரண்ட் இன்னொரு இடத்துல ரிசீவ் ஆகும். இதில் வந்து வித்தவுட் லாஸ். இது வந்து கரண்ட்டுக்காண்டி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் பட் ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வன்சியை மாற்றிட்டாங்க. ஹார்ப் டெக்னாலஜின்றது ஃப்ரீக்வன்சி மாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இப்போ ஒரு ஒரு ஊரில் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும், ஒரு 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 தன்மை வெப்பம் இருக்கும். அந்த தன்மை வெப்பத்தை மாற்றும் போது அந்த ஊர் வெதர் மாறப்ப ஸோ ஒன்று மழை பெய்யும், இல்லைன்னா ஒரு வெயில் புயல் இந்த மாதிரி ஏகப்பட்டது வரும். இது போக அந்த இடத்துல ஹீட் அதிகமாகுது, மேலேயும் பூமி கீழே சரி ஹீட்டு மேலே ஹீட்டுன்றப்ப அந்த இடத்துல பூகம்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பெரிய டேஞ்சர். ஆல்ரெடி யூஎஸ் வந்து துருக்கி மேலேயும் இஸ்ரேல் மேலேயும் ஆல்ரெடி பலவாட்டி பண்ணிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் உண்மையாக பொய்யான்றது தெரில. பட் ஆனால் அடுத்து உலக வாரம்னு வந்துச்சுன்னா அந்த ஹார்ப் டெக்னாலஜி தான் வரும். எப்படி அது யாருன்னு எப்போ எப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. ஒருத்தவங்க அழிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக அழியும். அந்த அளவுக்கு மோசமானது தான் அந்த ஹார்ப் டெக்னாலஜி. ஓகே ஓகே இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.